ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. ஓம் ஸ்ரீ ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கர சனிப்பெயர்ச்ச ராகவே கேதவே நமகா. சனி பகவானுடைய பெயர்ச்சி திருக்கணிதம்படி போன ஆண்டே நமக்கு பெயர்ச்சி ஆகிவிட்டது. இப்போ இந்த ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை கிட்டத்தட்ட எட்டு இருபத்தி நான்கு காலை மணியளவில் பெயர்ச்சி ஆகிறார். திருக்கோயில்கள் அப்படின்னு சனி பகவானுடைய பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருநள்ளாறு மற்றும் குச்சனூரில் வந்து பெயர்ச்சி ஆகக்கூடிய அற்புதமான அமைப்பு வருகின்ற மார்ச் மாதங்க. இதை நம்ம எல்லாருமே கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு கிரகம் மாதமாகவும் வருடக்கோள்களாகவும் பெயர்ச்சி அடையும். இது கோச்சாரம். நம்ம ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கோள்களுடைய அமைப்பில் வந்து சேர்றது, பாவகத்தில் எந்த பாவகத்தில் அமையுது அமருது, இதெல்லாம் நம்ம வச்சு பலாபலன்னு சொல்லுவோம். பாரம்பரியமாக இருபது ஆண்டுகளுக்கு மேலே நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். கோயமுத்தூரில் கிருஷ்ணவேணி தமிழ்நாட்டில் அகில உலக தமிழ்நாடு ஜோதிட பேரவை அப்படின்னு மகளிருக்காகவே நம்ம அமைப்பு உருவாக்கி வச்சுருக்கோம். ஸோ மூன்று மாநாடு, முப்பத்தி ரெண்டு கருத்தரங்கம், நேரடி கருத்தரங்கம்லாம் நடத்தி இந்த ஜோதிடம் அப்படிங்கிறத நம்ம ஒரு சுவாசமாக ஒரு பாரம்பரியமிக்க நம்ம ஒரு அஸ்ட்ராலஜராக இருந்துகிட்ருக்கோம். எண் கணிதம், வாஸ்து, நியூமரலாஜிங்கிறதான் நம்ம சக்ஸஸுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷங்க. முகம் பார்த்து ஃபேஸ் ரீடிங் சொல்லக்கூடிய பிரசன்னம், சோழி பிரசன்னம், வெற்றிலை பிரசன்னம், அதே போல் ரொம்ப விசேஷமானது பிரசன்னங்கிறது எப்படின்னா உடனடியாக அந்த பிரசன்னத்தை நம்ம கேட்டுக்கிறது. அந்த நொடி இந்த நாள் மட்டும் நமக்கு நடக்கக்கூடிய விசேஷத்தை நம்ம உடனே கேட்டுக்கலாம். நல்லது கெட்டது எல்லாமே கலந்துக்கிறதுக்கு வி பிரசன்னம் ரொம்ப துல்லியமாக சொல்லப்படும். ஸோ உங்களுடைய வாடிக்கையாளர்களுடைய சப்போர்ட் தான் எங்களுக்கெல்லாம். இப்படி சனிப்பெயர்ச்சி நமக்கெல்லாம் எப்படி பலாபலனை தரும்? கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயரக்கூடிய சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்கப்படி பெயரக்கூடிய அமைப்பு மேச முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பரிகாரத்துடன் துல்லியமாக நம்ம சொல்கிறோம். எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சனி பகவான் மார்ச் மாதம் பெயர்ந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு முன்னாடியே அவருடைய பலாபலனை சொல்லக்கூடிய அமைப்பிலையும் அவருடைய விசேஷங்களை எடுத்து சொல்லக்கூடிய அமைப்பு, மைனஸ் ப்ளஸ் இரண்டுமே நமக்கு கலந்து கொடுக்கக்கூடியவர் தான் தொழில்காரகர் என்று சொல்லக்கூடிய சனி பகவான். அவரை பற்றி நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி நேயர்களே, சுக்கிரனுடைய இடம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுவாதிங்கிற ராகு நட்சத்திரம் எங்கே இருக்குது, விசாகம் குரு நட்சத்திரம், சித்திரை செவ்வாய் நட்சத்திரம். விசேஷமான இடங்க இது. இப்போ மேசத்தை வந்து என்ன சொல்கிறோம், இந்த கேதுவெல்லாம் இருக்கார் அஸ்வினி நட்சத்திரம். இந்த ரிஷபத்துக்கும் துலாமுக்கு மட்டும்தான் அவ்வளோ வெயிட்டேஜ் அதிகம். ஏன்னா சுக்கிரன் பணம், கலத்தரம், காலசக்கரத்துக்கு ஏழாம் பாவகம் அல்லவா? சனி பகவான் வந்து உங்களுக்கு மூன்றுக்கும் நான்குக்கும் உடைய, அப்போ அந்த மூன்றாம் இடம் என்னதுங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனுஷு. அந்த குரு சனி அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு மைனஸை வந்து கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. ஆனாலும் நான் சொல்லுவேன், நாலுக்கும் ஐந்துக்கும் உடைய சனி பகவான் எதுக்குங்க? நாலாம் இட வண்டி வாகனம் யோகத்தை கொடுக்கக்கூடிய வீடு மன ரோக சனியாக ஆறாம் இடத்துல மறையறார். அப்ப எண்பது சதவீதம் சூப்பர், கவலை விடுங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, சனி பகவான் உங்க இடத்துல உச்சம்ங்க, கிங்கு. சூரியன் எப்படி மேசத்துல உச்சமாகிறாரோ இங்க அப்படியே சமசப்தமா அவங்க சனி அப்பா பெருசா மகன் பெருசா, நான் அப்பாவோட பேர் இன்னாரோட மகனு பேர் வாங்குவேங்கிறவங்க துலாமில் இருக்கக்கூடிய சனி பகவான். இது ஜனன ஜாதகத்தில். ஆனாலும் ஆறாம் இடத்துக்கு மீனத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் சில வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு உங்களுக்கு தசாபுத்தி நல்லா நடந்துட்டு இருந்துச்சுன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் சனியும் குருவும் நல்ல இடத்துல இருந்தா அதுல எல்லாம் ஜெயிச்சிருவீங்க மேடம் அப்படிங்கிறத நீங்கள் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்ல நட்பு வட்டாரம் பெருகும், எடுத்த காரியம் சக்சஸ், திருமணம் நடைபெறும். பாவ கிரகம் தாங்க நல்ல காரியத்தை பண்ணி கொடுத்துருவார். ராகு கேது சனி பகவான்லாம் அப்படி என்ன வேணுமோ கொடுத்துருவார், அள்ளி அள்ளி கொடுப்பார். சனி கொடுக்க எவர் தடுப்பார். உச்சம் பெற்றிருக்கு. எப்பயுமே துலாமுக்கு ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, அந்த நேர்மை நியாய தராசு எல்லாம் நீங்கள் அப்போ இந்த உழைப்புங்கிற விஷயம் உங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். உழைக்கிறவங்களுக்கு மட்டும் நீங்கள் உதவி பண்ணுங்க போதும். அன்றாடம் உழைக்கக்கூடியவங்களுக்கும் துப்புரவு பணி செய்கிறவங்களுக்கும் சில கைங்கரியம் பண்ணிடுங்க. உணவோ உடையோ சனிக்கிழமை தானம் பண்ணிக்கிட்டே வாங்க. முடிஞ்ச வரையும் சிறப்பாக வளர்ச்சியை கொடுப்பீங்க. அரசு அரசியல் பிரபலியமான இருக்கக்கூடிய சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க, ஏன்னா சுக்கிரன் அதிபதி எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். மீடியாவில் நிறைய பேர் இருப்பாங்க துலாமில். ஸோ மீடியா துறையெல்லாம் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். என்ன சிலருக்கு தூக்கம் வராது, கஷ்டப்படுவீங்க, தூக்கம் கெடும் அப்படின்னு சொல்லலாம். உழைப்புக்கு ஏற்ற ஊழியம் கிடைக்கும், ஊதியம் கிடைக்கும் அப்படின்ட்டு துலாமுக்கு சொல்லலாங்க. அதை தான் சொல்லிட்டேனே, எயிட்டி பர்சன்டேஜ் ஜெயிக்கக்கூடிய அமைப்பில் சனி பகவான் உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுத்தாலும் நீங்கள் வழிபாடு எடுக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாபாரம் பெருமாள் கோயிலில் கொடுக்கறதுனா கொடுங்க. துலாபாரம் கொடுக்கறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் போய் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க.
ஏழை வாசலில் வச்சுக்கிட்டு சின்ன சின்ன சந்தை கடையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, ஏன்னா சுக்கிரன், மூதாட்டிகளுக்கு சின்ன இரும்பு தராசு வாங்கி கொடுங்க. அம்மா இதை வச்சுக்கோங்க, இதில் அளந்து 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 போட்டு நீங்கள் விற்பனை செய்யுங்கன்னு சனிக்கிழமை போய் அவங்க காலில் விழுந்து கும்பிட்டு இந்த தராசை தானம் பண்ணிட்டு வந்துருங்க. சிறப்பாக ரெண்டரை வருஷம் இருக்கும். மேற்கொண்டு உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்குங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.